வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அரச நிறுவனம் ஒன்றுக்கு உடனடியாக ஆட்சேர்ப்பு அமைச்சர் விடுத்த உத்தரவு. குறைக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை. வெளிநாடொன்றில் வெடித்து சிதறிய மசூதி. இனி விரிவான செய்திகள். தாதிய பயிற்சி கல்லூரிகளில் தாதிய விரிவுரையாளர்கள் பற்றாக்குறை இருப்பதால் அவசரமாக ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்ளுமாறு விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தாதிய பயிற்சி கல்லூரிகளில் அங்கீகரிக்கப்பட்ட தாதிய விரிவுரையாளர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து என்றும் தற்போது இருநூற்றி இருபது பேர் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மேலும் நூற்றி எழுபத்தி ஐந்து தாதிய விரிவுரையாளர்கள் தேவை என்று கூறப்படுகிறது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் தாதிய பயிற்சி கல்லூரி முதல்வர்கள் சங்க உறுப்பினர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விடயங்கள் தெரிய வந்தன. அதன்படி தாதிய விரிவுரையாளர்களை உடனடியாக ஆட்சேர்ப்பு செய்யுமாறும் அடுத்த இரண்டு மாதங்களுக்குள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களுக்கு நேர்முக தேர்வுகள் மற்றும் ஆட்சேர்ப்புகளை நடத்துமாறும் சுகாதார அமைச்சர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அத்தியாவசிய பொருட்களின் சிலவற்றின் விலைகள் கடந்த ஆண்டை விடவும் இவ்வருடம் பத்தொன்பது வீதமளவில் குறைந்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. நுகர்வோர் அடிக்கடி கொள்வனவு செய்யும் நாற்பது வகையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளன. குறித்த விடயத்தை வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், இவற்றில் வீட்டு தேவைகளுக்கு பயன்படும் பொருட்களே அதிகம். நுகர்வோர் அடிக்கடி கொள்வனவு செய்யும் பொருட்களை அரசாங்கம் அடையாளம் கண்டுள்ளது. இத்தகைய பொருட்களின் விலைகளை குறைக்க துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இதை அடுத்து ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது வகையான பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளோம். பொருட்களின் விலை குறைப்பை மேற்கொள்வதில் அரசாங்கம் தொடர்ந்தும் கவனம் செலுத்தும். மக்களின் வாழ்க்கை சுமையை குறைக்கும் நோக்குடனே அரசாங்கம் இவ்விலைகளை குறைத்துள்ளது என்று கூறியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தோனேசியாவில் மசூதி ஒன்று பாரிய குண்டு வெடிப்புக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் சிக்கி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என ஐம்பத்தி நாலு பேர் காயமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேசியாவில் வடக்கு ஜகார்த்தாவின் கொலபா காடிங் பகுதியில் உள்ள கடற்படை தளத்தில் அரசு பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த பள்ளி வளாகத்தில் உள்ள மசூதியில் நேற்று தொழுகைக்காக பள்ளி மாணவர்களும் மற்றும் ஆசிரியர்களும் கூடியுள்ளனர். இதன்போது மசூதியில் குண்டு வெடித்ததில் ஐம்பத்தி நாலு பேர் காயமடைந்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.